என்ன நிலைமையில இருந்திருப்பாங்க? அவங்க அதோட அந்த பெண்ணோட பேரை கூட சொல்றதுக்கு நான் அருவருக்கிறேன். சித்ராதேவி அவங்க மாமியார். ஒண்ணு மாமியாராவது உறுதுணையா இருந்திருக்கணும், அல்லது அவங்க மாமனாராவது சப்போர்ட்டிவா இருந்திருக்கணும், அல்லது கட்டின கணவனாவது கூட இருந்து ஏமா ஒன்னும் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இந்த மூணு பேருமே சேர்ந்து அந்த பெண்ணை முற்றுமுழுதாக படுகொலை செய்துள்ளனர். தற்கொலை கிடையாது. ரிதன்யா சாவு என்பது தற்கொலை கிடையாது, அப்பட்டமான படுகொலை, அப்பட்டமான படுகொலை. இதை இந்த திருட்டு திமுக என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, சொந்த ஜாமீன்ல வெளியிடுறாங்க. அப்பன சொந்த ஜாமீன்ல வெளியிடுறான். இங்க வந்து வழக்கு எப்படி தொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, தற்கொலை முயற்சிக்கு தூண்டினார்கள், தற்கொலை முயற்சிக்கு தூண்டினார்களாமா. வரதட்சணை கொடுமை வரல, உமன் ஹராஸ்மெண்ட் வரல, பெண் பாலியல் ரீதியா துன்புறுத்தல் வரல, அப்படின்னா வந்தா பெயில் கிடைக்காது. இங்க எல்லா பிரச்சனைக்கும் நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்காடுங்க, வழக்காடி அதுக்கப்புறமா நீதி கிடைச்சா வாங்கிக்கோங்க, நாங்க கொடுக்க மாட்டோம். காவல் நிலையத்துல பஞ்சாயத்து பேசுவோம், காவல் நிலையத்தை வச்சு பணம் வாங்குவோம். காவல் நிலையம் யார் ஆளும் அதிகார வர்க்கமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா செயல்படுவோம். அப்படித்தானே? அப்படித்தானே? திருப்பூர் நீதிமன்றத்தை இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வரவேற்குது. அவங்க அந்த சித்ராதேவிங்கிற கருமத்துக்கு ஜாமீனை வந்து ரத்து பண்ணதை வரவேற்கிறோம். அதே போன்ற இவங்களுக்கு இவங்க மூன்று பேருக்குமே ஆயுள் தண்டனை எல்லாம் வேணாம். அவன் இந்த மாதிரி ஒரு தருதலையை புள்ளையா பெற்றதுக்காக அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி விடாது. நாம் தமிழர் கட்சி இறுதி வரைக்கும் களத்தில் போராடும், போராடிக்கொண்டே இருப்போம். ஏதோ வர்றாங்க, ஏதோ ஒப்புக்கு போராட்டம் நடத்துறாங்க போறாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நாம் தமிழர் கட்சி எங்க அக்கா அபிநயா இருக்கட்டும், நர்மதா அக்கா இருக்கட்டும், எங்க மகளிர் பாசறை சொந்தங்கள் அனைவருமாக இருக்கட்டும், சும்மா எடுத்தோம் கவுத்தோம் விட்டுட்டு போற ஆள் கிடையாது. நாங்க நாம் தமிழர் கட்சியில ஆண்கள் முன்னாடி நிக்க மாட்டோம். எங்க அக்கா மாதிரி தான் முன்னாடி நிற்பாங்க, நாங்க பின்னாடி தான் இருப்போம். பின்னாடி நின்னா அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து உதவி செய்வோம். நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, திமுகவாக இருக்கட்டும், ஆளும் அதிகார வர்க்கம் இந்த காங்கிரஸ் இது கர்மம் முடிச்சவங்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருந்துக்குங்க, நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தின் இறுதி முடிவாக அந்த மூணு பேருக்கு அந்த சித்ராதேவிங்கிற கர்மத்துக்கு முதல்ல தூக்கு தண்டனை கொடுங்க. ஒரு பெண்ணை எப்படி நடத்தணும் கூட தெரியாம என்ன பெண்ணையும் மொத்த அடையாளத்தையுமே ஒரு சாக்கடையா மாத்தி நிறுத்திருக்கு அந்த பொம்பளை. இதெல்லாம் வந்து அப்பட்டமான படுகொலை. நாம் தமிழர் கட்சி இறுதி வரைக்கும் களத்தில் நிற்கும். அந்த மூணு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. இறுதி வரைக்கும், எங்களுடைய இறுதி குறி உள்ள வரைக்கும், கடைசி வரைக்கும் களத்துல போய்.